இன்றைய நடப்பு நிகழ்வுகளில் மிக முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்தியா பாகிஸ்தான் போர். இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் மிக முக்கியமான ஒரு போர். 1971 நடந்துச்சு. இது பங்களாதேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய நாடு உதயமாகிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. அந்த நிகழ்வுகளை பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்குது. அப்போ இந்தியா இரண்டு நாடுகளாக பிரிக்கப்படுது. ஒன்று இந்தியா, இன்னொன்று பாகிஸ்தான். இந்தியா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளாக பிரிக்கிறாங்க. இதுல பாகிஸ்தான் அப்படிங்கிற நாடு இரண்டு பகுதிகளாக இந்திய துணைக்கண்டத்தோட சேர்ந்து பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மேற்கு பாகிஸ்தான், இன்னொன்று கிழக்கு பாகிஸ்தான். இதுல மேற்கு பாகிஸ்தான் அப்படிங்கிறது இஸ்லாமியர்கள் தான், கிழக்கு பாகிஸ்தான் இஸ்லாமியர்கள் தான். ஆனால் இந்த இரண்டு நாடுகளும் இரண்டு பகுதிகளுக்கும் இடையே உள்ள மிக முக்கியமான ஒரு டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இன மக்கள். மேற்கு பாகிஸ்தானை சேர்ந்த மக்கள் உருது மொழியை தங்களுடைய தேசிய மொழியாக எடுத்துக்கிட்டாங்க. அதே நேரத்தில் கிழக்கு பாகிஸ்தானை சேர்ந்த மக்கள் பெங்காலியை தங்களுடைய நேஷனல் லாங்குவேஜ் தேசிய மொழியாக எடுத்துக்கிட்டாங்க. இதுவே அவங்களுக்கு இடையில ஒரு சின்ன கான்ஃப்ளிக்ட் அதாவது ஒரு வன்முறையல்ல, ஒரு முரண்பாடு உருவாகிறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்துச்சு. மேலும் மேற்கு பாகிஸ்தானை சேர்ந்த அரசியல்வாதிகள் அல்லது பாகிஸ்தானுடைய தலைவர்கள் கிழக்கு பாகிஸ்தானுடைய வளர்ச்சிக்கு எந்த விதமான முக்கிய பணிகளும் போடலை. இதனால கிழக்கு பாகிஸ்தான் மிகவும் பின்தங்கிய நிலைமையில இருந்துச்சு. அதிகமான பாவர்ட்டி, வறுமை, கல்வி அறிவின்மை, அது மட்டும் இல்லாம பொருளாதார வளர்ச்சி எதுவுமே இல்லை. இதனால கிழக்கு பாகிஸ்தானை சேர்ந்த மக்கள் மேற்கு பாகிஸ்தானை சேர்ந்த அரசாங்கத்தின் மீது மிகப்பெரிய அளவுக்கு அவநம்பிக்கை கொண்டிருந்தாங்க. இந்த டைம்ல தான் கிழக்கு பாகிஸ்தான்ல முஜிபுர் ரஹ்மான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பர்சன் என்ன பண்றாரு அப்படின்னா அங்க உதயமாகிறாரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய முக்கிய ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதுதான் அவாமி லீக் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி. அந்த கட்சியினுடைய தலைவர் யார் அப்படின்னா ஷேக் முஜிபுர் ரஹ்மான். 1971 பாகிஸ்தான்ல எலெக்ஷன் நடக்குது. அந்த தேர்தலில் மேற்கு பாகிஸ்தானை விடவும் ஈஸ்ட் பாகிஸ்தானை சேர்ந்த அவாமி லீக் 169 இடங்கள்ல போட்டியிட்டு 167 இடங்களை கைப்பற்றி பாகிஸ்தானுடைய தலைவராக முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய நிலையை உயர்த்துறாங்க. இது மேற்கு பாகிஸ்தானை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு பிடிக்கல. அதனால முஜிபுர் ரஹ்மானை பாகிஸ்தானுடைய கேபிட்டலான இஸ்லாமாபாத்துக்கு அழைச்சி பதவி ஏற்கிறதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா கூப்பிடுறாங்க. பட் அவரை பதவி ஏற்காம அவளை கேபிட்டிவிட்டி சிறையில் அடைக்கிறாங்க. இது ஈஸ்ட் பாகிஸ்தான்ல மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துது. மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு வயலண்ட்ல போராட்டம் பண்றாங்க. இதை எப்படியாவது அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய ஆர்மியை சேர்ந்த டிக்கா கான் அப்படிங்கிற பர்சனை என்ன பண்றாங்க அப்படின்னா கிழக்கு பாகிஸ்தானுக்கு அனுப்புறாங்க. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அங்க மேலும் வன்முறை தூண்டுறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமா இருக்கிறார். இதனால இந்தியாவுடைய, அதாவது இதுதான் பாகிஸ்தான் அப்படின்னு இதான் கிழக்கு பாகிஸ்தான் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை சுத்தி இருக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால், அசாம், மேகாலயா, திரிபுரா போன்ற மாநிலங்களுக்கு அகதிகள் என்ன வராங்க அப்படின்னா வராங்க. இது இந்தியாவுக்கு அன்னைக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பொருளாதார சுமையா இருந்தாலும் மனிதாபிமானத்தின் அடிப்படையில இந்திய அரசு என்ன பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க. இந்த அடைக்கலம் கொடுத்ததுக்கு அப்பிறகு இந்தியா பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பாகிஸ்தானை சேர்ந்தவர்களுக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்தது அவங்களுக்கு பிடிக்கல. இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு கசப்புணர்வை ஏற்படுத்துது. உடனே பாகிஸ்தானை சேர்ந்த ஈஸ்ட் பாகிஸ்தானை சேர்ந்த நபர்களுக்கு இந்திய அரசு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள முக்திவாணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பா மாத்துறாங்க. மாத்தி அவங்களுடைய லேண்டுடைய சுதந்திரத்திற்கு போராட வைக்கிறாங்க. இது பாகிஸ்தானுக்கு பிடிக்காததுனால பாகிஸ்தான் 1971 என்ன பண்றாங்க அப்படின்னா இந்தியாவுடைய விமானப்படை தளம், அதாவது ஆக்ராவில் இருந்த விமானப்படை தளத்தை தாக்குறாங்க. இது எப்போ நடக்குது அப்படின்னா டிசம்பர் 3 நடக்குது. இதுக்கப்பிறகு அன்றைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் நம்மளும் பாகிஸ்தானை என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய விமானப்படை தளத்தை தாக்கணும் அப்படின்னு முப்படைகளுக்கு அவங்க கட்டளையிடுறாங்க. இதனால தரைப்படை ஆர்மி, கப்பற்படை நேவி, விமானப்படை ஏர்ஃபோர்ஸ் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு மேல ஒரு உக்கிரமான தாக்குதலை நடத்துறாங்க. வெறும் 13 நாளையில என்ன பண்ணப்படுது அப்படின்னா ஈஸ்ட் பாகிஸ்தானை வெஸ்ட் பாகிஸ்தானுடைய கண்ட்ரோல்ல இருந்து கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட 90,000க்கும் அதிகமான பாகிஸ்தான் வீரர்கள் கைது பண்ணப்படுறாங்க. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் இந்தியா கூட சமாதான பேச்சுவார்த்தை நடத்துது. இந்த சமாதான பேச்சுவார்த்தையினுடைய விளைவு தான் என்ன அப்படின்னா இந்தியா பங்களாதேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய நாடு உதயமாகிறதுக்கு காரணமா இருக்குது. 1972 பாகிஸ்தான் தலைவரும் இந்திய தலைவரும் சிம்லா அப்படிங்கிற இடத்துல சந்திச்சு ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அந்த அக்ரிமெண்ட் அடிப்படையில் பாகிஸ்தான் புதுசாக உருவான ஈஸ்ட் பாகிஸ்தானை பங்களாதேஷ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கீகரிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் பெருமைப்படுத்தும் விதமாக 2011 ஜூலையில் நம்மளுடைய அன்றைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்களுக்கு பாகிஸ்தானுடைய, அதாவது பங்களாதேஷை சேர்ந்த அன்றைய அரசியல் தலைவர் என்ன பண்றாரு அப்படின்னா பங்களாதேஷ் சுதந்திர விருது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விருதை நம்மளுடைய திருமதி இந்திரா காந்தியினுடைய இறப்பிற்கு பிறகு கொடுக்குறாங்க. அப்போ இன்னைக்கு இந்த டிசம்பர் 16 அப்படிங்கிறது பங்களாதேஷ் லிபரேஷன் வாரினுடைய மிக முக்கியமான ஒரு ஆண்டா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா செலிப்ரேட் பண்றோம். ஒரு சின்ன ரிவிஷன் பார்க்கலாமா? பாருங்க. INDIA PAKISTAN war 1971 நடக்குது. 1947 இந்தியா பாகிஸ்தான் சொல்லக்கூடிய இரண்டு நாடுகளாக பிரியுது. இதுல பாகிஸ்தான் தன்னுடைய நிலப்பரப்பின் அடிப்படையில் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. மேற்கு பாகிஸ்தான் மற்றும் கிழக்கு பாகிஸ்தான். இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில பார்த்துக்கிட்டிங்கன்னா இனத்தின் அடிப்படையிலையும் மொழியின் அடிப்படையிலையும் சில பிரச்சனைகள் இருந்ததுனால ஈஸ்ட் பாகிஸ்தானுடைய வளர்ச்சி இல்லை. ஸோ அதனால அங்கே அவாமி லீக் அப்படின்னுடைய கட்சியின் தலைவர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் புதிய உதயமாகி அங்கே 1971 நடந்த எலெக்ஷன்ல 169 சீட்டில் 171 சீட்டை ஜெயிச்சு தலைவராக உருவாகிறாரு. அவரை தலைவராக கொண்டு வர்றதுக்கு பாகிஸ்தானை சேர்ந்த அரசியல்வாதிகள் பிடிவாதம் பிடித்ததுனாலும் அவர் சிறையில் அடித்ததுனாலையும் கிழக்கு பாகிஸ்தானில் வன்முறை உருவாகி அரை அகதிகள் இந்தியாவுடைய அண்டை மாநிலங்களில் வந்து குடியேறுறாங்க. அவங்களுக்கு இந்தியா வந்து அடைக்கலம் கொடுக்குது. இது போக அவங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. அவங்கள முக்தி வாணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக உருவாக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஹோம்லேண்டுக்கு ஆதரவாக போராட சொல்கிறாங்க. இதனால் 1971 என்ன நடக்குன்னா ஆக்ராவுடைய இந்தியன் ஏர்பேஸை பாகிஸ்தானுடைய விமானப்படை தாக்குது. இதுக்கு அன்றைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் முப்படையின் மூலமாக தாக்குதல் கொடுக்கிறாரு. அது இந்த பாகிஸ்தான் இந்தியாவை தாக்குன டிசம்பர் 3ல இருந்து வெறும் 13 நாளையில டிசம்பர் 16 நாம பாகிஸ்தானை இந்தியாவை சரணடைய வைக்கிறோம். அதுக்கப்புறம் 1972 சிம்லா அக்ரிமெண்ட் மூலமாக பாகிஸ்தான் பங்களாதேஷ் அங்கீகரிக்குது. இதை பெருமைப்படுத்தும் விதமாக 2011 ஜூலையில் நம்மளுடைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்களுக்கு பங்களாதேஷ் அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா பங்களாதேஷ் சுதந்திர விருது அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான விருதை கொடுத்து நம்மளை என்ன பண்ணுது அப்படின்னா இந்திய நாட்டை பெருமைப்படுத்தியிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.